இந்த ரமலான் நான் முழு ரமலானும் என்ன பேசின டாபிக் வந்து இந்த டாபிக் தான். அன்பான இஸ்லாமியர்களே, என்ன டாபிக் சொன்னா எங்களுக்கு தெரியும், எங்களுடைய சகோதரர்கள் கஸ்ஸாவுடைய மக்கள் கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேல போர் நடக்குது. முந்தநாத்து வரைக்கும் கிட்டத்தட்ட 35,000 பேர் ஷஹீதாவிக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள் 15,000ஐயும் தாண்டின சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் மிசைலால ஷஹீதாவாங்க, நிறைய பேர் இஸ்ரேலுடைய ராணுவத்தால கொல்லப்பட்டாங்க. அன்பான இஸ்லாமியர்களே, இன்றைக்கு நோன்பு 20 என்று நினைக்கிறேன். அதாவது அவங்க இஃப்தார் செஞ்ச உணவு அல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுடைய நியமத்துக்கு நன்றி செலுத்தணும். அவர்கள் இஃப்தாருக்கும் சஹருடைய நேரத்திலேயும் அவங்க சாப்பிட்ட சாப்பாடை யுஎன்ஏ போய் அவங்க வீடியோ பண்ணி போட்டிருந்தாங்க. அவங்க சாப்பிட்ட சாப்பாடு இவங்க அதாவது உணவுகளை எடுத்துட்டு போய் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க பேட்டி காணக்கூடிய நேரத்துல அவங்க கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட நோன்புகளை மிருகங்களுடைய சாப்பாடை சாப்பிட்டு நோன்பு நோட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு அல்லாஹ் தஆலா அதை விட தலைக்கு மேல தந்திருக்கிறார். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம், ரப்புடைய நிஅமத்துக்கு நன்றி செலுத்துவோம். சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னா அந்த நேரத்துல கூட இத மாதிரி பள்ளிவாசல் இல்ல, பள்ளிவாசல் 200க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இதுவரைக்கும் தரமட்டமாக்கப்பட்டீங்க. ஆனா தராவி தொழுகை உடல்ல, கியாமுல்லைல உடல்ல அந்த மக்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க, அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்றாங்க, ஷஹாதத்தை எதிர்பார்க்கிறாங்க. நான் எகிப்து நாட்டுல வாழக்கூடிய நேரத்துல அந்த மக்களுடைய உணர்வு என்னன்றது எனக்கு தெரியும். கஸ்ஸாவுடைய மக்கள் நிறைய நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க. எகிப்து நாட்டை அவங்களோட பழகிக்கிறேன். இன்னமும் பேசுறேன் சகோதரிகளே, அந்த மனிதர்களோட அந்த மக்களோட பேசக்கூடிய நேரத்துல என்னுடைய ஒரு சகோதரர் தான், அதாவது என்னுடைய ஒரு நண்பர் தான் அஹ்மத் யூசுப் என்று சொல்லக்கூடியவர். அவரோட பேசக்கூடிய நேரத்துல அவர் சொல்லுவாரு, ஆதா ஆதியா ஹபீபி, ஷஹீத் ஆகுறது என்பது சர்வசாதாரணம் தானே, சர்வசாதாரணம் தானே. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஈமான், ஷஹாதத்துக்காக தானே நம்ம பிறந்தோம் என்று சொல்லுவாரு. அவருடைய வாழ்க்கையை நான் கேட்டு பார்த்தா, அஹ்மத் யூசுஃபுடைய வாழ்க்கையை கேட்டு பார்த்தா, இன்னைக்கு யூஎஸ்ஏல படிக்கிறதுக்கு அவங்க ஸ்பான்சர்ஷிப் பண்ணி அங்க எடுத்திருக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கையை பார்த்தேன்னு சொன்னா முழு குடும்பமும் ஷஹீதானவர், முழு குடும்பமும் ஷஹீதானவர். ஆனா ரப்புடைய இல்ம படிக்கிறதுக்கு எகிப்து நாட்டுக்கு வந்து எகிப்துல இருந்து ஸ்பான்சர்ஷிப் பண்ணி இன்னைக்கு யூஎஸ்ஏல படிச்சு கொண்டிருக்கிறாரு. ஆனா அவரு ஷஹீத் ஆகக்கூடிய அந்த சம்பவங்கள் சொல்லக்கொள்ள அலமாட்டாரு, சிரிச்சு கொண்டு தான் சொல்லுவாரு, எங்கட குடும்பம் சுவர்க்கத்தில் இருப்பாங்க, எங்க குடும்பம் சுவர்க்கத்தில் இருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஈமான் சகோதரர்களே. கஸ்ஸா என்று சொன்னது அந்த மக்களுக்காக துஆ செய்யறது எங்களுக்கு மிகப்பெரிய கடமை, அந்த மக்களுக்கு நன்றி செலுத்துறது எங்களுக்கு கடமை. ஏன் தெரியுமா? கஸ்ஸா என்று சொன்னது 41 கிலோமீட்டருடைய டிஸ்டன்ஸ், 41 கிலோமீட்டர், கொழும்பை விட 4 கிலோமீட்டர் தான் கூட. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, எங்களுக்கு தெரியும் 1967ஆம் ஆண்டு இந்த இதே இஸ்ரேலோட கிட்டத்தட்ட 5 நாடு ஃபைட் பண்ணிச்சு. Egypt, Syria, Lebanon, Jordan, Iraq.
5 நாடும் ஃபைட் பண்ணி 6 நாள்ல தோத்து போய் 300 கிலோமீட்டருடைய நிலப்பரப்பை கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனாலும் இன்றைக்கு வரைக்கும் 6 மாசத்தையும் தாண்டி கஸ்ஸாவுடைய அந்த எல்லைக்குள்ள போறதுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கல. அல்லாஹ்வுடைய உதவி சகோதரர்களே, அந்த மக்களுக்கு கஸ்ஸாவை எல்லா மக்களும் இடம்பெயர்ந்துட்டாங்க. அப்பையும் கோழைகள், இந்த முனாஃபிகீன்கள், இந்த யூதர்கள், இதே ஹான் யூனுஸ்ல 20 லட்சம் மக்கள் நெரிசலோட வாழ்றாங்க. இந்த கோழை தனத்துக்கு கஸ்ஸாவை குடிக்க கிடைக்கலையே என்ற அந்த கேவலத்துக்கு, வெட்கத்துக்கு இந்த ஹான் யூனுஸ் அட்டாக் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஈரான் அறிவிக்குது, இந்த இஸ்லாமிய நாடுகள் இல்ல, இந்த மக்கள் சாவுறாங்க, ஷஹீதாவுறாங்க. சவுதிக்கு இப்ப தேவை என்ன தெரியுமா? மிஸ் யூனிவர்ஸுக்கு விபச்சாரத்துக்கு பெண்கள் அனுப்புறது. இங்க மக்களுக்காக பேசுறது இல்ல. மேலாண் சகோதரர்களே, சவுதியில குர்ஆன் சுன்னா, சவுதி என்றது எங்க மார்க்கம் இல்ல, குர்ஆன் சுன்னா தான் எங்க மார்க்கம், மக்கா மதீனா தான் எங்க மார்க்கம். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இந்த நாட்டு தலைவர்கள் இதெல்லாம் கியாமத் நாளுடைய செட்டப். சவுதியில இதை விட ஃபித்னா கூடும். எந்த அளவுக்கு சவுதியில ஒரு மன்னருடைய 3 பேர் காபத்துல்லாட புதையல் எடுக்க காபத்துல்லா உடைக்க போவாங்க. அந்த அளவுக்கு ஃபித்னா கூடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு இந்த மக்களை, பலஸ்தீன மக்களை நிச்சயமாக பாதுகாப்பான். அவர்கள் எதிர்பார்ப்பது மஹ்திய அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அரபு நாட்டு தலைவர்கள் அல்ல. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய இதுவரைக்கும் அந்த கஸ்ஸாவுடைய எல்லையில போடப்பட்ட குண்டுகளுடைய எண்ணிக்கை 65,000 டன். 65,000 டன் என்றது எங்களுக்கு தெரியும். 1945 முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வரக்கூடிய நேரத்துல ஜப்பான் யுஎஸ்ஏக்கு எதிராக இருந்துச்சு. அந்த நேரத்துல யுஎஸ்ஏ அதாவது ரஷ்யாவா அணு ஆயுதத்தை உலகத்துல முதலாவது இஷ்யூ பண்றது என்று யுஎஸ்ஏ முந்தி போட்ட குண்டுகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? அந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்தி ஒரே ஒரு அணு ஆயுதம், அதால 1,40,000 மக்கள் அதே இடத்துல மௌத்தா போறாங்க. அதுல ரேடியேஷனால பல லட்சம் கணக்கான மக்கள், பல குழந்தைகள் வருஷ கணக்கு நோய்வாய்ப்பட்டாங்க. அன்பான இஸ்லாமியர்களே, அவங்க போட்ட அணு ஆயுதத்துடைய அளவு 15,000 டன். அதை விட 4 மடங்கு போட்டிக்கிறாங்க கஸ்ஸால. ஆனா கஸ்ஸாவை குடிக்கலாம். ஏன் ஈமான் உள்ளவங்க மேலாண் சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்றா நான் அப்போதே சொன்ன மாதிரி, முன்னால சொன்ன மாதிரி, நாங்க மக்களுக்கு நன்றி செலுத்த வேண்டி தெரியுமா? 200க்கும் மேற்பட்ட உலமாக்கள் உருவாக்கிற பூமி. அதுல மிக விசேஷமாக இந்த நாட்டுல நாங்க பின்பற்றக்கூடிய மதுஹப் ஷாஃபி மதுஹப். இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறந்தது இந்த கஸ்ஸால. எத்தனை பேருக்கு தெரியும்? ஹிஜ்ரி 150ல எங்கட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறந்தது இந்த கஸ்ஸால. சகோதரர்களே, இப்படி நிறைய இமாம்கள் இருக்கிறாங்க.
நேரம் போயிட்டு. அதனால இந்த மக்களுக்கு நாங்க நன்றி செலுத்துறது கடமை. அது மட்டுமல்ல அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இந்த மக்களுடைய ஈமான பார்க்கக்கூடிய நேரத்துல இவ்வளவு பெரிய சோதனை, ஆனாலும் அல்லாஹ் அல்லாஹ்ன்னு சொல்றாங்க. இவர்களுடைய ஈமான பார்க்கக்கூடிய நேரத்துல எனக்கு ஒரு சம்பவம் நினைவு வருது. ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவம். யுத்தத்துக்கு போறாங்க, கிட்டத்தட்ட 2.5 வருஷம் யுத்தம். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால 2.5 வருஷம் யுத்தம் செய்றாங்க. 100 யுத்தத்துல ஒன்றுல கூட தோக்கல்ல. அதுல பாரசீகத்துக்கு போறாங்க, இன்றையுடைய ஈரான் போய் எழுதுறாங்க, அஸ்லிமு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லாட்டி எங்களை கண்ட்ரோல்ல எடுத்தா நீங்க டெக்ஸ்ட் கட்டணும். அப்படி இல்லை என்று சொன்னா நான் யாரோட வந்திக்கிறேன் தெரியுமா? யுஹிப்பூனல் மௌத் கமா துஹிப்பூனல் ஹயா. எப்படி உலக வாழ்க்கைய, உலகத்துடைய சொத்து செல்வங்களை, இன்பங்களை நேசிக்கிறீங்களோ அதை விட மௌத்தை நேசிக்கிற ஒரு கூட்டத்தோட வந்திருக்கிறது. அப்படியான மௌத்தை நேசிக்கிற கூட்டம் தான் இன்றைக்கு இதே பலஸ்தீன்ல கசாவுடைய மக்கள் எந்த அளவுக்கு சொன்னா 15,000க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் ஷஹீதாகிறாங்க. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அதுல சின்ன பிள்ளைகளை பார்த்தா தன்னுடைய கையை கொடுத்து சொல்றாங்க, என் கையில இந்த பேர் எழுதுங்க, நான் ஷஹீதாவினா நான் தான் ஷஹீதாவி என்று சொல்லி இவங்க அடையாளம் காணணும். எவ்வளவு பெரிய ஈமான் சகோதரர்களே, தப்ப நினைக்கல, ஷஹாதத்தை எதிர்பார்க்கிறாங்க. ஷிஹாப் அஹ்மத் கேட்கப்படுது, உன்னோட லைஃப் உடைய டார்கெட் என்ன, உன்னோட லைஃப் டார்கெட் என்ன? எங்கள்கிட்ட கேட்டா நாங்க என்ன சொல்லுவோம்? ஊட கெட்டணும் மாஷா அல்லாஹ், ஒரு நல்ல ஒரு வாகனத்தை வாங்கணும், எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அந்த பொடியன் சொல்றான், ஷிஹாப் அஹ்மத் சொல்றான், அன்னமூத்த ஷஹீதா, என் லைஃப் டார்கெட் என்ன, ஷஹீதா மௌத்தா போகணும், நான் ஷஹீதா மௌத்தா போகணும். இன்னைக்கு இரவு தூங்கக்கூடிய நேரத்துல எங்களை எத்தனை பேரை டார்கெட்டுக்கு தஹஜ்ஜுத் தொழணும், எத்தனை பேரை டார்கெட்டுக்கு சுப தொழணும். சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஈமான் அந்த மக்களை கொடுத்திருக்கிறார். எந்த அளவுக்கு என்றால் இந்த 15,000 குழந்தைகள் நிச்சயமாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி இந்த விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மிஅராஜுக்கு போன நேரத்துல இந்த சுவர்க்கத்துல பார்த்தேன், ஒரு மலையில சின்ன பிள்ளைகள் சந்தோஷமாக அங்கே இங்கே ஓடிக்கொண்டிருந்தாங்க. நான் கேட்டேன், இந்த பிள்ளைகள் யாரு? சின்ன வயசுல இஸ்லாமியர்களை யார் யாரெல்லாம் மூத்தா போனாங்களோ அவங்க அல்லாஹ் இந்த மலையில கொண்டு வந்து சுவர்க்கத்துடைய இன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இவங்க எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றதுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் சாரா அலைஹிஸ்ஸலாத்தையும் உம்மா வாப்பாவாக அல்லாஹ் நியமிச்சிருக்கிறான். கியாமத் நாள்ல மஹ்ஷர் மைதானத்துல கொண்டு வந்து அவங்களோட பெற்றோருக்கு கொடுத்து சொல்லுவாங்க, உங்களோட பிள்ளை எவ்வளவு தரனாங்க, நாங்க பாதுகாத்துக்கிறோம், நாங்க நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த நேரத்துல அந்த பிள்ளைகள் அல்லாஹ் பார்த்து சொல்லும், யா அல்லாஹ் எங்களை சுவர்க்கத்துக்கு அனுப்பினமாய் என்ன உம்மா வாப்பையும் சுவர்க்கத்துக்கு அனுப்பு. அல்லாஹ் சொல்லுவான், உதுகுலு அன்தும் பாபாக்கும், உம்மா வாப்பா கூட்டிக் கொண்டு சந்தோஷமா சுவர்க்கத்துக்கு போங்க. ஷஃபாத் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். மிகப்பெரிய ஈமான் சகோதரர்களே, உசாமா முகமது அல் லலீலி 6 வயசு 3 மாசம். நாங்க கொஞ்சம் இந்த சம்பவத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் எவ்வளவு நன்றி கெட்டவர்களா இருக்கிறோம். உசாமா முகமது அல் லலீலி ஷஹீதாக்கப்பட்டான் அக்டோபருடைய கடைசி அந்த பகுதியில. இவனுடைய உலகத்துடைய சாதனை என்ன தெரியுமா? இந்த 6 வயசுலையும் முழு குர்ஆனை மனனம் செஞ்சிருக்கிறார். முழு குர்ஆன் பாடம்.
சுப்ஹானல்லாஹ், அந்த குர்ஆன் போதும் அந்த அந்த சிறுவனை சுவர்க்கத்துக்கு கொண்டு போறதுக்கு. எப்படி பெரிய ஈமான்கள். ஒரு புள்ள தாயை பார்த்து கேக்குது, தாயே இந்த மிசைல்கள் வந்து கொண்டிருக்குது, நான் ஷஹீதாகக்கூடிய நேரத்துல என் உடம்புல வலி ஏற்படுமா? தாய் சொல்லி கொடுக்கிறா, இல்ல மகளே, ஒரு ஷஹீதாகக்கூடிய நேரத்துல அல்லாஹ் 6 அந்தஸ்துகளை வச்சுக்கிறான். எவ்வளவு பெரிய ஈமானுடைய பேச்சு சகோதரர்களே. மகளுக்கு சொல்லி கொடுக்கிறா, நீங்க ஷஹீதாகக்கூடிய நேரத்துல நீங்க சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தை அல்லாஹ் காட்டி தன் உயிர் எடுப்பார். உன் உடம்புல உயிர், அதாவது உயிர் போகக்கூடிய நேரத்துல வலி ஏற்படாத மகளே. எவ்வளவு பெரிய ஈமான் சகோதரர்களே. 7 வயசு சிறுமி ஷஹீதாகக்கூடிய நேரத்துல ஷிஃபா ஹாஸ்பிட்டல்ல வாப்பா அங்க கொண்டு வந்து அந்த அந்த பிள்ளைக்கு அதாவது ட்ரீட்மெண்ட்காக கொண்டு வராரு. அந்த பிள்ளையுடைய கடைசி கட்டம். மேலான சகோதரர்களே, வாப்பாவை பார்த்து சொல்லுது, என்கிட்ட வீடியோ இருக்குது, பாபா வாப்பாவே மகளை சொல்லுங்க, வாப்பா சுவர்க்கத்தில் ஓடக்கூடிய ஆறுகளுடைய காட்சியை அல்லாஹ் எனக்கு காட்டுறான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஈமான், எவ்வளவு பெரிய ஈமான். லைஃப்ல சாதிச்சுட்டாங்க. நோம்பு வந்து நோம்பு உடல்ல, குர்ஆன் திலாவத் உடல்ல, எங்களுடைய வாழ்க்கைய இதை பார்த்தாவது நாங்க சேஞ்ச் பண்ணிக்கொள்றதுக்கு நாங்க எல்லோரும் முயற்சி செய்யணும். அன்பான இஸ்லாமியர்களே, இந்த மக்களுடைய உணர்வு என்ன என்றது தெரிஞ்சதுனால நான் இந்த இடத்துல நான் மக்களை ஞாபகப்படுத்துறேன். இன்றைய தினம் மாஷா அல்லாஹ் எங்கள் அதிகமானவங்க, நான் பெருமைக்காக சொல்லல, அதிகமானவங்க உடுப்புகளை உடுத்து வந்திருக்கிறோம். ஆனாலும் 6 மாதத்துக்கு மேல நாங்க ஷாப்பிங் பண்ணினோம் சகோதரிகளை நோம்புல. ஆனா அந்த கசாவுடைய மக்கள் 6 மாசத்துக்கு மேல கஃன் துணியை தான் ஷாப்பிங் பண்றாங்க. நாங்க ஒவ்வொரு நாளும் 5 வக்து தொழுகிறோம். அந்த மக்கள் ஜனாசாவோட சேர்த்து 6 வக்து ஒவ்வொரு நாளும் தொழுகிறாங்க. அல்லாஹ் தஆலாவுக்கு நாங்க எவ்வளவு நன்றி செலுத்தணும். இதனால நான் ஒரு உடன்படிக்கை யாரும் குறையாக பார்க்குவானா, பெருமைக்காக சொல்லல. நோம்புடைய ஆரம்பம் என்னுடைய நண்பர்களுக்கு நான் மெசேஜ் அனுப்பினேன். கசாவுடைய நண்பர்கள், பலஸ்தீன நண்பர்களுக்கு, உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வோட நிலைமைகளை சீராக்கணும், உங்களுக்காக நான் அல்லாஹ்வோட உடன்படிக்கை செஞ்சிருக்கிறேன். இந்த பெருநாளுக்கு நான் புதிய உடுப்பு வாங்க மாட்டேன். அந்த மக்களுக்காக சகோதரர்களே, மக்களோட வாழ்ந்ததுனால அவர்களுடைய உணர்வு என்னன்றது எனக்கு தெரியும். இருக்கிற உடுப்பை உடுத்துட்டு இருந்தா போதும். காரணம் என்ன, எனக்கு அந்த உணர்வு தெரியும். அதனால நான் உங்களை யாரையும் குற்றம் சொல்லல, தவறாக நினைச்சிட வேணாம். அந்த மக்களோட வாழ்ந்ததுனால அந்த மக்களுடைய ஈமான் என்ன என்பது எனக்கு தெரியும். அவர்கள் எனக்கு அதாவது thanks பண்ணி அல்லாஹ் அவங்களை பரக்கத் செய்வான் என்று மெசேஜ் அனுப்பிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உடன்படிக்கை இந்த மக்களுக்காக. அதனால நாங்க என்ன செய்யணும் என்றா, எங்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யலாம். அந்த மக்களுக்காக துஆ செய்வோம். அந்த மக்களுக்காக நாங்க தஹஜ்ஜுடைய நேரத்தில் துஆ செய்வோம். அந்த மக்களுக்காக சின்ன சதக்காக்கள் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நிலைமைகளை சீராக்க போதுமானவன். மூணாவது, இஸ்ரேலிய ப்ராடக்ட்ஸ், இதை ஏழு மாணவங்க பாய்காட் பண்ணுங்க. என்ற சம்பூர்ணமான வீடியோ. அதே இஸ்ரேலர்களுடைய யூதர்களுடைய 129 ப்ராடக்ட்ஸ் இந்த நாட்டில் இருக்குது சகோதரர்களே, இந்த நாட்டில் இருக்குது. எங்களுக்கு தெரியும் சகோதரர்களே. இதை சொல்லிட்டு முடிச்சுக் கொள்றேன். கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஒரு பகிரங்கமாக, இவர் முஸ்லிமா முக்மினா, ஒரு பகிரங்கமா மீடியால கொக்கா கோலா 2 போட்டில் எடுத்து ஓரமாக்குறார். ஓரமாக்கின உடனே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்குள்ள கிட்டத்தட்ட இந்தியா ரூபாய்க்கு அதாவது மதிப்பு 29,000 கோடி லாஸ். அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, ஏன் நீங்க கொக்கா கோலா குடிக்கிறீங்கல்ல? அவர் சொன்னாரு, இந்த கொக்கா கோலாவை குடிச்சு அந்த பலஸ்தீனத்துடைய குழந்தைகளை கொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னார். எத்தனை பேர் ஈமான் இருக்கிறது சகோதரர்களே? அதனால கொஞ்சம் யோசிங்க. நான் தவறாக சொல்லல, யாரையும் தாக்கி பேசல. எங்களுக்கு பேர் அந்த மக்களுக்காக உதவி செய்ய இன்னைக்கு பூமா நிறுவனம் ஸ்பான்சர்ஷிப், பூமாவை நாங்க வாங்காம விட்டோமே, இஸ்ரேல் ஸ்பான்சர்ஷிப் பண்ணுது, உடனே கேன்சல் பண்ணினாங்க. இன்னைக்கு முஸ்லிம்கள் அல்ல ஷியாக்கள் சப்போர்ட் பண்றாங்க. எங்களுக்கு கேளும் சகோதரர்களே, எங்களை மூணு விஷயத்தால அடால்ஃப் ஹிட்லர் அவர் செஞ்சது பச்சை பிழைன்னு சொல்ற இந்த மிம்பர் பேரு என்ன மக்களை கொண்டாரு, 60 லட்சம் யூதர்களை கொண்டாரு. எந்த உயிரினத்தையும் கொல்றதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்கல அநியாயமாக. எந்த அளவுக்கு என்றா ஒரு இஸ்லாமிய ஒரு அதாவது ஆட்சியை கீழே ஒரு காபிர் வந்து உங்கள்கிட்ட சொல்றாரு, அந்நியர் வந்து சொல்றாரு, எங்களே உங்களோட வீட்டுல இடம் தாங்களே, நான் உங்களுக்கு எதிராக போராட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்ட்ரோல்ல வந்த பிறகு அவரை கொண்டா, இஸ்லாம் அல்லாத அவரை அவரை கொண்டாலும் உங்களுக்கு சுவர்க்கத்துடைய வாசமும் கிடைக்காது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எவ்வளவு அடுத்த மக்களுடைய உயிரை மதிக்கக்கூடிய மார்க்கம். இதை சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, அந்நிய மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. எங்க மார்க்கத்தை பத்தி இதை சொல்றல சகோதரர்களே, அதனால சொல்லுங்க. எவ்வளவு இனிமையான, எவ்வளவு அன்பான, எவ்வளவு சலாமத்தான ஒரு சாத்தியான மார்க்கம் என்பதை அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அதனால அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அடால்ஃப் ஹிட்லர் செஞ்ச மூணு திட்டத்துல ஒன்றுதான் அவர்களுடைய ப்ராடக்ட்ஸை பாய்காட் பண்ணினார். அதனால அவரு அந்த யூதர்களை கொல்றதுக்கு அவர்களுக்குரிய ஏற்பாடுகள் செஞ்சு கொண்டாங்க. அது நீண்ட வரலாறு. அதனால நான் சொல்லல அவர்கள் செஞ்சது சரி என்று. எந்த அளவுக்கு என்றா அந்த கோச்சில சவுத் போலண்ட்ல ஓஸ்பீச் யூத வதை முகாம், நீ யூடியூப்ல அடிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வேதனை. அதாவது கோச்சில போய் சில கர்ப்பிணி தாய்மார்களை வயிற்றை வெட்டி குழந்தை வெளியே எடுத்து கண் முன்னுக்கே தரையில அடிச்சாங்க. இந்த அளவுக்கு இஸ்லாம் இதெல்லாம் அனுமதிக்கல. ஆனாலும் அதை விட கொடூரமான வேலையை தான் இன்னைக்கு இஸ்ரேல் செஞ்சு கொண்டீங்க. அல்லாஹ் போதுமானவன். ஆத் கூட்டத்தை அழிச்சவன், சமூத் கூட்டத்தை அழிச்சவன், ஃபிரௌன் அழிச்சவன், அல்லாஹ் லூத் கூட்டத்தை அழிச்சவன். இவங்களுக்கு 2-3 செகண்ட் போதும் அல்லாஹ் இவங்களை எல்லாத்தையும் அழிச்சு போட. ஆனாலும் ஈமான் அல்லாஹ் செக் பண்றான். மூமின் யாரு, முஸ்லிம் யாரு, யாரு முனாஃபிக் என்பதை அல்லாஹ் செக் பண்றான், ஈமான செக் பண்றான். அதனால அல்லாஹ் இஸ்லாமியர்களே, நேரம் போயிட்டு நேரம் தாண்டி போயிட்டு, ஆனால் இவர்களை கொண்டு நாங்க இன்றைய தினத்துல படிப்பினை பெறதோட இந்த மக்களுக்கு துவா செய்வதை நிப்பாட்டவானா, தொடர்ந்து துவா செய்யுங்க. அந்த மக்கள் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்பார்க்கிறாங்க. நிச்சயமாக எல்லாம் கியாமத் நாளுடைய சட்டம். அதை சொல்றேன்னு சொன்னா எனக்கு இன்னும் 20-30 நிமிஷம் தேவை. அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய ஈமானை செக் பண்றான். நாங்கள் நிறைவின் பக்கம் இந்த நோம்போட நம்முடைய அமல்களை நிறுத்தாம இந்த மக்களை நினைச்சு அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய கூட்டத்தை வல்லமையான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருவானா. நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயா, பெற்றார் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா, புனிதமான தினத்துல கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எல்லா நோன்பும் கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துறியா அல்லாஹ். என்னோட உடம்புல ஆரோக்கியத்தை தாரியா அல்லாஹ். என்னோட பெற்றோர்களை பாதுகாக்கிறியா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மண்ணறைகள் இருக்கிறாங்களோ அவருடைய மண்ணறைகளை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாற்றியா அல்லாஹ். எத்தனையோ பெற்றோர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு சுகத்தை கொடுத்துறியா அல்லாஹ். இன்றையுடைய பரக்கத்தால, இன்றையுடைய தினத்துடைய பரக்கத்தால உன்னிடத்துல கையேந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ கபூல் செய்ததால, ஏற்றுக்கொண்டதால உனக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாத ரஹ்மானே. நான் கேட்டு துஆக்களை கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். தௌபாக்களை கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். தொடர்ந்து முன்னே வணங்கக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். கஸ்ஸாவுடைய மக்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். அவர்களுக்கு விமோசனத்தை கொடுத்திரியா அல்லாஹ். இந்த யூதர்களுக்கு ஹிதாயத் இருந்தா ஹிதாயத் கொடுத்திரியா அல்லாஹ். இல்லாவிட்டால் அழிச்சு விடு ரஹ்மானே. அவருடைய திட்டத்தை இல்லாமல் ஆக்கிறியா அல்லாஹ். அவர்களை தோல்வியை கொடுத்திரியா அல்லாஹ். இந்த மக்கள் ஷஹாதத்தை எதிர்பார்க்கிறார்கள் யா அல்லாஹ். உன்னை ரப்பாக ஏற்றுக்கொண்டதன் காரணமாக ஷஹீதாகிறார்கள் ரஹ்மானே. அப்படியான ஈமான் எங்களுக்கு இல்லை யா அல்லாஹ். அதனால குற்றம் பிடிச்சிடாதே யா அல்லாஹ். உன்னுடைய நிஅமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடிய கூட்டத்துல எம் அனைவரையும் ஆக்கியருள்வாயா. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.